ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நம்ம பேச போகிறது வாரன் பஃபெட் தொண்ணூறு வயதில். தொண்ணூறு வயதில் ஒருத்தர் முதலீட்டாளராக இருந்து கொண்டு அந்த துறையில இன்னைக்கும் பேசப்படுபவராகவும் ஒரு தலைமை இடத்தில் இருப்பவராகவும் வாரன் பஃபெட் இருக்கிறார். இதே துறையில வேலை செய்கிறவங்க அத்தனை பேரையும் அறுபது வயசுக்கு அப்புறம் இருக்க விடுறது இல்லைங்கிறது முக்கியமான ஒன்று. அப்போது தானே சுயமாக செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் அந்த வயதுக்கு மேலே இந்த துறையில சர்வை வராங்கன்றத புரிந்து கொள்ள வேண்டும். வாரன் பஃபெட்டை பற்றி ரெண்டு விஷயங்கள் எனக்கு அவரை பற்றி தெரிஞ்ச உடனே ஆச்சரியம் கொடுத்த விஷயங்கள் ரெண்டு. ஒன்று, அவர் தன் சொந்த ஊரை விட்டு நகரவே இல்லை என்பது. India வில் முதலீட்டாளர்கள் எல்லோருமே அவங்க ஊரை விட்டுட்டு பாம்பேக்கு போய் இருந்து அங்கே இருந்தால் தான் அவங்களால வந்து நல்லா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் பஃபெட்டை பொறுத்த மட்டும் எனக்கு என்ன பிடிச்சதுனாக்கா, அவர் தன் சொந்த ஊரான ஒமஹாவை விட்டு நகரவே இல்லை, அதே ஊர்ல இன்னை வரைக்கும் இருக்கார். ரெண்டாவது, அவருடைய வாழ்க்கையில அவர் வெற்றி கண்டது அதிகமாக லேட்டர் பார்ட்ல தான். அதாவது அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசுல அவர் கண்ட வெற்றிகள் வந்து அதுக்கு முன்னாடி அவர் அடையலை. ஸோ அந்த பொறுமையும் அந்த ஃபோக்கஸும் எப்படி அவர் யூஸ் பண்ணி தன்னுடைய முதலீட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் என்பது எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. இது ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இல்லை, ஏன்னா அதற்கான அறிகுறிகள் ஆரம்ப காலத்திலேருந்தே இருக்கு. பதினோரு வயசுல அவர் முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறார் முத முதல்ல. அடுத்தது பதிமூணாவது வயசுல அவர் வருமான வரி தாக்கல் செய்கிறார். முதலீட்டுக்கு தேவையான முதல்ல நியூஸ் பேப்பர் டெலிவரி பண்ணி ஐநூறு டாலர் சம்பாதிச்சு அவர் வரி கட்டிட்டு அப்புறம் இன்வெஸ்ட் பண்றார். ஒரு பதிமூணு வயசுக்குள்ள இவ்வளவு விஷயம் பண்ண முடியுமா? அதுவும் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பத்தி மூணுக்குள்ள அதிர்ச்சியான ஒரு விஷயம். அடுத்தது பதினஞ்சு வயசுல நாற்பது ஏக்கர் பண்ணையை வாங்குறாரு. யோசிச்சு பாருங்க, தன் பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி முதலீடு பண்ணணுன்ற அந்த ஒரு தெளிவான பார்வை, அந்த ஆண்டர்பிரினரியல் ஒரு ஸ்பிரிட் ஒருத்தருக்கு அவ்வளோ யங் ஏஜில் வருது. அதுக்கப்புறமா சொந்த ஊர்லேயே கிராஜுவேஷன் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சுட்டு இருபது வயசுலேருந்து சில ஆண்டுகளுக்கு அவங்க அப்பா ஒரு ஸ்டாக் புரோக்கராக இருக்காரு, அவர்கிட்ட வேலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பிரிஞ்சு தன்னுடைய குருநாதரான பெஞ்சமின் கிரஹாம் நடத்தி வந்த கிரஹாம் நியூமேன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் ரெண்டு ஆண்டுகள் வேலை செய்கிறார். அதை முடிச்சுட்டு இருபத்தி ஐந்தாவது வயதில் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் பஃபெட் பார்ட்னர்ஷிப் அப்படின்றத ஏழு பார்ட்னர்ஸோட ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக முதலீடு செய்து லாபத்தை மற்றவர்களுக்கு செய்து கொடுத்து அதன் மூலமாக அவர் அதிக பலன் அடைந்தது தான் அந்த பார்ட்னர்ஷிப்புடைய நோக்கம். மிகச்சிறப்பான ஒரு பதிமூன்று ஆண்டு கால பயணம் அதன் மூலமாக. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ள பெர்க்ஷயர் ஹாத்தவேன்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியுடைய ஷேர்ஸை தொடர்ந்து வாங்கி அந்த கம்பெனியை அவர் கண்ட்ரோல் பண்றாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாவது வருஷத்துல அவர் பஃபெட் பார்ட்னர்ஷிப்பை மூடிடுறார். மூடிட்டு தன்னுடைய எல்லா முதலீடுகளையும் பர்க்ஷயர் மூலமாகவே அவர் வந்து மேனேஜ் பண்றாரு. நைன்டீன் செவன்டி டூல இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் மதிப்புக்கு அவர் சீஸ் கேண்டிங்கிற நிறுவனத்தை வாங்குறாரு. நாற்பத்தி மூணு வயசுல அவருடைய சொத்து மதிப்பு நூறு மில்லியன் டாலரை தொடுது. அப்புறம் எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது பத்து ஆண்டு காலத்துல அவருடைய சொத்து மதிப்பு பத்து மடங்கு அதிகரிக்கிறது. ஸோ அது ஒரு golden phase, ten times in ten இயர்ஸ்ங்கிறது மிக பிரமாதமான ஒரு சேஞ்சு. அதுவும் என்ன ஏஜில் வருதுன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிறந்தவர் எயிட்டி நைன்ல என்ன ஏஜ் பாருங்க, உங்களுக்கே தெரியும் கணக்கு. ஸோ அதான் சொன்னேன், சிக்ஸ்டிக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி. அறுபத்தி ஒன்பதாவது வயதுல அவருடைய நெட்வொர்த் வந்து முப்பத்தாறு பில்லியன் டாலரை தொடுது சொத்து மதிப்பு. ஃபோர்ப்ஸ் லிஸ்டுக்குள்ள ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல அவர் நுழைஞ்சிருக்காரு, இரநூத்தம்பது மில்லியன் வந்த உடனே. அங்கிருந்து ஐம்பத்தி அஞ்சாவது வயதுல அவர் பில்லியனர் ஆயிடுறார், நாலு மடங்கு மூணே வருஷத்துல. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராலிஃபிக் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை யாராலையும் எளிதில் அடைய முடியாது. அதை அவர் செஞ்சு காட்டுறாரு. அதுல ரெண்டு விஷயங்கள் பஃபெட்டை பத்தி சொல்லணும். அதுவும் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விஷயங்களை நம்ம அவரை பத்தி முதலீட்டாளராக தெரிந்து கொள்ள வேண்டியது. ஒண்ணு, அவருக்கு இருக்கக்கூடிய அசாத்திய தைரியம், ப்ரமோட்டர்ஸ் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஒரு கம்பெனியை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அதை மொத்தமே வாங்குறதுக்கும் தயாரா இருக்கார். பெர்க்ஷயர் நிறுவனம் இன்னொரு கம்பெனியை பிடிச்சா அதை மொத்தமா வாங்குறதுக்கும் தயாரா இருக்கு. அந்த மேனேஜ்மெண்ட் தான், அதே மேனேஜ்மெண்ட் தான் ரன் பண்ணுவாங்க, இவங்க போய் கம்பெனியை ரன் பண்ண மாட்டாங்க. அடுத்தது, நல்ல நிறுவனங்கள்ல அவங்க வாங்கக்கூடிய பெரிய ஸ்டேக்கை முப்பது நாற்பது வருஷம் தொடாம அப்படியே வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் மேலேயும் கீழுமா போனாலும் அவங்க அவ்வளோ லேஸ்ல அதை விற்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் மேல அவ்வளோ கம்ஃபர்ட் அண்ட் கான்ஃபிடன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு கோகோ கோலா நிறுவனம், சீஸ் கேண்டிஸ் நிறுவனம், பேங்க் ஆஃப் அமெரிக்கா, மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. சமீபத்தில் பஃபெட் வாங்கிய மூன்று முதலீடுகள் மார்க்கெட்டை வந்து ஆச்சரியப்பட வைத்தன. ஏன்னா அதுக்கு முன்னாடி டெக்னாலஜி கம்பெனிஸ் எனக்கு புரியாது, அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருந்தார். இதை மாற்றி ஃபார் the first time என்ன பண்ணார்னா ஆப்பிளில் வாங்கினார். அதுக்கு முன்னாடி ஐபிஎம்ல வாங்கினார். ஆனால் ஐபிஎம்னுடைய முதலீடு தோல்வி அடைஞ்சது, அதுலேருந்து வெளியேறிட்டார். அதையும் மீறி மறுபடியும் ஆப்பிள் கம்பெனியில் இன்னைக்கு அவர் ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வச்சிருக்காரு. அமேசான்ல இப்பதான் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு.
இன்னொரு விஷயம் பஃபெட் சொன்ன ஒரு பிலீஃப், எனக்கு தங்கத்தில் முதலீடு செய்வதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி வந்த பஃபெட் பேரிக் Gold என்று சொல்லக்கூடிய ஒரு Gold மைனிங் கம்பெனியில் இப்போ ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வாங்கியிருக்காரு. ஸோ காலத்துக்கு ஏற்ப தன்னுடைய முதலீட்டு பார்வைகளையும் அப்கிரேட் பண்றதும் ரிவைஸ் பண்றதும் அடாப்ட் பண்றதும் அவருடைய பெரிய ஸ்கில்லாக இருக்கிறது. இது பல பேருக்கு ஒரு நெகட்டிவாக கூட நிறைய பேர் அதை பார்க்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு அதை சொன்னாரு, இன்னைக்கு மாத்திக்கிட்டாரு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் அதை பார்க்கறதும் உண்டு. ஆனால் என் பார்வையில் அடாப்டிவ் ஸ்கில்ஸ் இன்வெஸ்டிங்க்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு தொண்ணூறு வயதிலும் அந்த அடாப்டிவ் ஸ்கில்ஸை நமக்கு பாடம் காட்டுகிற பஃபெட் ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளி முதலீட்டு உலகத்தில். அவர் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கிட்டாருங்கிறது அவருடைய விருப்பம். அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணுமோ அதை தான் நம்ம கற்றுக்கணும். இன்றைக்கு தொண்ணூறு வயசுலையும் அந்த நிறுவனத்தை இவ்வளவு சிறப்பாக ஒரு வளர்ச்சி பாதையில் பஃபெட் எடுத்துட்டு வர்றாருன்னா அந்த துறை மேல் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மோகம், ஆர்வம், பிடிப்பு, அது முக்கியமாக சொல்லணும்னா பல பேருக்கு இருக்காது. ஏன்னா வயது ஏற ஏற you don't get better with time. ஆனால் இவரை பொறுத்த மட்டும் he has got better with time. அறுபது வயசுக்கு அப்புறம் தான் அவரோட பெஸ்ட் இயர்ஸ். அண்ட் அவர் அடித்த டெசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டி டுவெண்ட்டியில் ஒரு கிறிஸ்கேல் இன்னிங்ஸ் மாதிரி இருக்குது அறுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு. நிச்சயமாக சொல்கிறேன், இது நிச்சயம் நம்ம ரொம்ப நாளைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு முதலீட்டாளரை நம்ம பல பல ஜென்ரேஷன்ஸ்க்கு ஒரு தடவை தான் பார்ப்போம். பஃபெட்டுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்களும் பஃபெட்டை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கங்க. படிக்கக்கூடிய சில புத்தகங்கள் இருக்கு. முக்கியமாக அவருடைய ஆனுவல் ஷேர் ஹோல்டர் லெட்டர்ஸ் எல்லோருக்குமே கிடைக்கிறது. நான் இப்போ கூட இந்த லாக்டவுன் ஆரம்பித்த உடனே ஃபுல்லாக இந்த லெட்டர்ஸை படித்தேன். எத்தனை வருஷம்னு உங்களுக்கே தெரியும், முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் லெட்டர்ஸை படித்தேன். ஒவ்வொரு ஆண்டும் அவங்க எப்படி தங்களுடைய பார்வைகளை வகுத்து கொண்டார்கள், எதிர்காலத்தை பற்றின எதிர்பார்ப்புகளை எப்படி வகுத்து கொண்டார்கள், கடந்த காலத்தை எப்படி அவங்க ரிகன்சைல் பண்ணிக்கிட்டாங்கன்றதை பார்க்கும்போது வியப்பாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. அதை வந்து அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிற விதம் நிச்சயமாக வந்து நம்மை போன்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். In fact it's one of the best investment books to read. So இந்த நாளில் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவரிடமிருந்து நல்ல விஷயங்களை நாமும் கற்போம் என்று சொல்லி இந்த பாட்காஸ்ட்டை முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது உங்கள் களம். இதில் உங்களுக்கு தேவையான சுவாரஸ்யமான விஷயங்கள் முதலீடு பற்றியும் தொழில் பற்றியும் வணிகம் பற்றியும் வர்த்தகம் பற்றியும் நம்ம பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். நன்றி.